உதவி செய்கிற பொழுது அதை பயன்படுத்துகிற வார்த்தைகள்னு இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அவரும் அவரது மனைவியும் பயன்படுத்தின வார்த்தைகள் தற்பொழுது மிக பெரிதளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. ட்ரோலுக்கும் உள்ளாயிருக்காரு Irfan.
ஒரு கைலி, ஒரு சேலை, ஏதோ ஒரு ஸ்வீட் பாக்ஸு, ஏதோ கொஞ்சம் பணம் வச்சுருப்பார் போல், அதை எல்லாருக்கும் கொடுக்குறாரு. காரில் உட்காந்துட்டே கொடுக்குறாரு. இந்த பக்கம் காரில் அவர், அந்த பக்கம் காரில் அவங்க மனைவி, மாறி மாறி கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் இறங்கி கொடுக்க மாட்டாரா Irfan? Irfan வந்து ஆரம்பத்தில் நல்ல இன்ஃப்ளூயன்சராக பேசப்பட்ட ஹோட்டல்லாம் ரிவ்யூ பண்ணி அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் கலகலன்னு பேசுறது, சிரிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளந்தித்தனமாக இருக்கும். எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணிச்சு. யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்னா என்னன்னா நல்லதை சொல்லணும். அவர் சொல்கிறத, அவருடைய கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ரிவ்யூவர், ஓகேவா? ஆனால் அவருடைய செயல்பாடு இந்த சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேற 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 மாதிரி இருக்கு. நீங்க வந்து கொடுக்கும் போதே முகம் சிரிச்சுட்டு கையை நீட்டாத, கால் நீட்டாத, எல்லாருக்கும் தான் கொடுக்க போறோம், வெயிட் பண்ணு, நில்லு, போ, ஏ அங்கே கியூல வா, அப்படி இப்படின்னு அராஜகம் பண்ணீங்கன்னா எப்படி எப்படி நியாயம் அது? ஒரு பொருளை நீங்க கொடுக்குறீங்கன்னா கொடுக்குற நீங்களும் அது சந்தோஷமா கொடுக்கணும், வாங்குற அவங்களும் அது சந்தோஷமா வாங்கணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தாதான் அது தானம்.
கண்டென்ட்டுக்காக கண்டதையும் பண்ணும் தற்குறி தான் Irfan.
இந்த கை கொடுக்கறது இந்த கை தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கே. நீங்க வந்து இதெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடணும்னு என்ன நெசசிட்டி இருக்கு? இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா, இந்த யூடியூப், இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அடிமையாகி கிடக்குறாங்க. அதான் உண்மை. ஒரு மனிதன் உயர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, உயர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நிதானம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிதானத்தை நீங்க தவறுனீங்கன்னா.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
சர்ச்சை நாயகின்னு நம்ம அடிக்கடி ஒருத்தவங்க பற்றி பேசுவோம்.
யார்? நயன்தாரா?
அது மாதிரி சார், அது மாதிரி சர்ச்சை நாயகன் அப்படின்னு சார்.
அது மாதிரி யார்? Irfan. ஆமாம், அதாவது வந்து இப்போ இது வந்து இப்படி சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, அதாவது வந்து யூடியூப்பின் நயன்தாரா Irfan அப்படி சொல்லலாம். அதாவது வந்து சினிமாவின் Irfan நயன்தாரா அப்படி சொல்லலாம்.
அதான் சார், இப்போ Irfan வந்து பண்ணுற அவர் ஒரு பிரபலமாக இருக்கார் யூடியூப்ல, ஒரு இன்ஃப்ளூயன்சராக.
பிரபலமாக இருக்காரா?
ஆமாம் சார், இல்லை மில்லியன்
இல்லை பிரபலமாக இருக்காரா, ப்ராப்ளமாக இருக்காரா? ஏன்னா எப்பவும் பிரபலம் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது, ப்ராப்ளமும் பிரபலமும் கலந்த மாதிரி இருக்குது.
எல்லாமேவா இருக்கார். இப்போ
கடவுள் பாதி மிருகம் பாதிங்கிற மாதிரி. சரி சொல்லு,
அதான் சார், Irfan வந்து ஒரு மிக பெரிய இன்ஃப்ளூயன்சராக தமிழ்நாட்டில் இருக்கார்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையுமே பல பேரை இன்டர்வியூ எடுக்கிறார் இல்லையா?
அதான் நம்ம பார்க்குறோமே யூடியூப்பில்
அதான் சார், அந்த வகையில் பாப்புலராக இருக்கும் பொழுது பல சர்ச்சைக்குரிய பல விஷயங்களை.
பாப்புலராக இருக்கார், அதுக்கு என்ன? அதான் சொன்னேனே, சர்ச்சைனா Irfan.
அதான் சார் இப்போ விஷயம். இப்போ ஆமாம், இப்போ நேற்றைய தினம் போட்ட வீடியோவில் ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு.
விஷயத்துக்கு வரணுமா? சரி வா, நீ வா, நீ வா விஷயத்துக்கு.
அதை கொடுக்கும் பொழுது
ஆமாம், கொடுத்துட்டு பிடுங்கிட்டாரா?
உதவி செய்கிற பொழுது அதை பயன்படுத்துகிற வார்த்தைகள்னு இருக்கு இல்லையா?
ஆமாம்
அவரும் அவரது மனைவியும் பயன்படுத்தின வார்த்தைகள் அது எடிட்க்கு அப்புறம் வீடியோவாக போடுறாங்க.
ஆமாம்,
அதில் இடம்பெற்ற வார்த்தைகள் தான் தற்பொழுது மிக பெரிதளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. ட்ரோலுக்கும் உள்ளாயிருக்காரு Irfan. Irfan அந்த விஷயம் பண்ண அந்த வீடியோ பார்த்தீங்களா சார்?
பார்த்தனே. ஏன் பார்க்க மாட்டேன்? உலகத்தில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, நான் மட்டும் ஏன் பார்க்க மாட்டேன்? ஏன் என்னையும் பார்க்கக்கூடாதுங்கிற?
சார்.
ஏன் பார்க்கக்கூடாது? பார்த்தீங்களா சார்னா என்ன அர்த்தம்? பார்த்தாச்சு, மேட்ருக்கு வாங்கன்னா பரவாயில்ல.
அதான் சார்.
அதுவும் அந்த அந்த சேலை கொடுக்கும்போது ஒரு கைலி, ஒரு சேலை, ஏதோ ஒரு ஸ்வீட் பாக்ஸு, ஏதோ கொஞ்சம் பணம் வச்சுருப்பார் போல், அதை எல்லாருக்கும் கொடுக்குறாரு. காரில் உட்காந்துட்டே கொடுக்குறாரு. இந்த பக்கம் காரில் அவர், அந்த பக்கம் காரில் அவங்க மனைவி, மாறி மாறி கிஃப்ட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் இறங்கி கொடுக்க மாட்டாரா Irfan? ரோட்டில் நிற்க மாட்டாரா? மக்களை சந்திக்க மாட்டாரா? ஆ, தவெக தலைவர் மாறியே இவரும் பண்ணுறாரு. அவரும் மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, இவரும் மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. என்ன சிரிக்கிற?
இல்லை சார்,
சிரிச்சா ரியாக்ட் பண்ணு.
இல்லை சார், நீங்கள்
அந்த மாதிரி தான் அவர் இறங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு, காரில் உட்காந்துட்டே கொடுக்குறாரு. அவர் வாட்டில் ஏசியில் காரை போட்டுக்கிட்டு அந்த இதை எடுத்து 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 கொடுக்குறாரு. கொடுக்கும்போது கை வைக்காத, உள்ளே நீட்டாத, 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 ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏய் சரி கொடுத்துட்டு இருக்கல எல்லாருக்கும், ஏன் என்ன என்ன அவசரம், என்ன போட்டி, ஏய் தள்ளி நில்லு, ஏய் உள்ளே விடாத, கை வைக்காத, கை வைக்காதன்னு அடிக்கடி சொல்கிறாரு. என்ன கை வைக்காதன்னா என்ன? கையை உள்ளே விடாத அப்படிங்கிறாரு.
அது இல்லாமல் அசிங்கமாக பண்ணாதீங்கம்மா, பாத்தியா அந்த ஆளை பத்தியா, அவனுக்கு தரலாமா அப்படின்னு ஒரு ஒருமையில பேசுறாரு இல்லையா? இப்போ உதவி தேவைப்படுபவர்கள் உதவி தேவைப்படுங்கிற இடத்துல இருக்காங்க. தர்றவர் தன் வாய்க்கு மீறி தர்றோங்கிறதுக்காக இது போன்று ஒரு ஒருமையில பேசுறதோ இதே மாதிரியான குணாதிசயம் இருக்குல்ல, இவர் ஒரு சரியான இன்ஃப்ளூயன்சரா நம்ம எடுத்துக்க முடியுமா? இப்போ அதை தான் வந்து ஒட்டுமொத்த பேரும் விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்காங்க.
Irfan வந்து ஆரம்பத்தில் நல்ல இன்ஃப்ளூயன்சராக பேசப்பட்டார். அதாவது வந்து ஹோட்டல்லாம் ரிவ்யூ பண்ணி அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் கலகலன்னு பேசுறது, சிரிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளந்தித்தனமாக இருக்கும். எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணிச்சு. யாரா அந்த பையன், யாரா அந்த பையங்கிற ஒரு புதுசாக ஒரு இன்ட்ரடக்ஷன் அவர் கிடச்சிச்சு. யூடியூபுக்கு முத முதல்ல வரும்போது நிறைய நல்ல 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 ஹோட்டல்ஸ்ல எல்லாம் ரிவ்யூ பண்ணும்போது அந்த ஃபுட் ரிவ்யூவே வேறு மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணார். அதாவது ஒரு விஷயத்தை கோழி கால் எடுத்து கடிக்கிறதாகட்டும், ஒரு பிரியாணியில் இருக்கிற முட்டையை சாப்பிட்றதாகட்டும், இந்த மாதிரி பல விதமான ஸ்டைலில் பண்ணும்போது ஆடியன்ஸ்கிட்ட போய் அவர் ரீச் ஆகிறாரு. ஓகேவா? இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி பெரிய பெரிய விஐபிசியே, ஒரு பெரிய முதல்வர், கவர்னர் இப்படியான ஆளுங்களை எடுக்கிறது, பெரிய பெரிய நடிகர் நடிகை இப்படியான ஆளுங்களை எடுக்கிறது, இப்படி பெரிய ஒரு அதாவது யூடியூப் இன்ஃப்ளூயன்சராக மாறிட்டார். யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்னால் என்னென்னா நல்லதை சொல்லணும். பப்ளிக்கு இன்ஃப்ளூயன்ஸ் என்ன பண்ணணும், நல்ல விஷயங்களை சொல்லணும். அதை வந்து Irfan வந்து சொல்ல தவறாரா அப்படின்னா அவர் சொல்கிறத, அவருடைய கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ரிவ்யூவர், ஓகேவா? ஆனால் அவருடைய செயல்பாடு இந்த சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேற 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 மாதிரி இருக்குது. அவருடைய செயல்கள் எல்லாமே, அதாவது வந்து சமீபத்தில் அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பலவிதமான சர்ச்சைகளில் வருது. நம்ம அப்படி சொல்லிக்கிட்டே போனோம்னா இந்த மறைமலை நகரில் வந்து ஒரு கார் ஓட்டிகிட்டு வந்திருக்காரு. கார் ஓட்டிகிட்டு வரும்போது ஒரு வயசான அம்மா நினைக்கிறேன், அவங்கள இடிச்சிட்டாரு. அவங்க ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. அதுலேருந்து தப்பிச்சிட்டார். அது Irfan தான் ஓட்டிகிட்டு வந்தார், Irfan தான் அந்த டிரைவ் பண்ணாருங்கிறத ஆதாரமாக அங்கே உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. ஆனால் Irfan என்ன சொல்கிறாரு, அந்த காரை ஓட்டிட்டு நான் வரல, என்னுடைய மச்சான் தான் ஓட்டிகிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி அந்த வழக்குலேருந்து தப்பிக்கிறாரு. சில காரணங்கள் சரி ஓகே அப்படின்னு அதுலேருந்து ஒரு சர்ச்சைக்குள்ளே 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 சிக்கிறாரு.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து துபாய்க்கு போகிறாரு. துபாயில் வந்து ஸ்கேன் பண்ணால் துபாயில் வந்து அங்கே ஜெண்டர் வந்து சொல்கிறது தப்பு இல்லை. ஆனா பெண்ணா அவங்க மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது சொல்கிறது தப்பு இல்லை வெளிநாட்டில். நம்ம ஊரில் தான் தப்பு. நம்ம ஊரில் ஏன் தப்பு, நம்ம ஊரில் ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது வந்து பல கிராமங்களில் இப்போ இல்லை, சமீபத்தில் சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைன்னு சொன்னால் அந்த குழந்தையை கொண்டு வர்றாங்க, கருக்கழிச்சிட்றாங்கிறதுனால இப்படி ஒரு சட்டம் இந்தியாவில் வந்து கடுமையாக இருந்துகிட்ருக்கு. இப்படி இருக்கும்போது இந்தியாவில் துபாயில் வீடியோ எடுத்திருந்தாலும் துபாயில் ஸ்கேன் பண்ணியிருந்தாலும் ஜெண்டரை வந்து இந்தியாவில் வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் இந்தியாவில் வந்து அந்த வீடியோ போகிறார். Irfan வந்து யூடியூபர்னா எங்கேருந்து யூடியூபராக இருக்கிறார், அவரோட ஆர்ஜின் என்ன, இந்தியா தான் இல்லையா? இந்தியாவிலேருந்து தான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது அது தப்பு அப்படின்னு ஒரு சர்ச்சை கிளம்பிச்சு. அதை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. உடனே அந்த வீடியோவை இது பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டார். இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அநேகமாக அந்த OMR ரோட்டில் எங்கன்னு தெரில, அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் அவருடைய மனைவிக்கு பிரசவம் நடக்கும்போது, மனைவிக்கு பிரசவம் நடக்கும்போது மனைவி என்ன கஷ்டப்படுறாங்க, ஒரு பெண் என்ன கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ வேதனைகளை தாங்குறாங்க, ஒரு குழந்தையை பிரசவிச்சு எடுக்கிறது மறுபிறவி மாதிரி அந்த பெண்ணுக்கு எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு ஒரு கணவன் பக்கத்துல இருந்து பார்க்கலாம் அப்படின்னு இருக்கு. ஒரு அவங்களுக்கு கணவன் போய் பார்க்கலாம் தன்னுடைய மனைவி கஷ்டங்களை. ஆனால் தொப்புள் கொடி இவர் தான் வெட்டி எடுக்கிறார் ஒரு கத்திரிக்கோல் எடுத்து. இதெல்லாம் யாருன்னா ஒரு சர்ஜன், ஒரு டாக்டர் தான் பண்ணணும். டாக்டர் கூட பண்ணக்கூடாது, சர்ஜன் தான் பண்ணணும் டாக்டர். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு சர்ச்சைக்காச்சு. சர்ச்சை ஆனபோது அப்போ வந்து இவர் மேலே சில நடவடிக்கைகள் பாயும், கண்டிப்பாக இந்த தடவை Irfan தப்பிக்க முடியாது அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் இருந்தபோது கூட Irfan மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. சில காரணங்கள், சரி அதையும் நம்ம பேச வேண்டாம். இப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளே இருந்துக்கிட்டு Irfan வந்து இப்போ பாருங்க, சமீபத்தில் மோகன்லால் இந்த எம்புரானுடைய ப்ரொமோஷனில் போய் உட்காந்துக்கிட்டு மோகன்லாலும் பிருத்திவிராஜும் உட்காந்துருக்காங்க.
ஆமா. உரை.
அவங்ககிட்ட போய் அபத்தமான கேள்விகள் சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே அபத்தமான கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லாம் அதாவது ஒரு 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 கேள்வி நீங்கள் கேட்கறது அவங்ககிட்ட இருந்து வர பதில் வந்து காமெடியாக இருக்கலாம், நகைச்சுவையாக இருக்கலாம், அது வந்து சீரியஸாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த கண்டென்ட் வந்து பப்ளிக்கை போய் ரீச் ஆகிற ஒரு கண்டென்ட்டு, அது வந்து தரமாக இருக்கணும். நீங்கள் வந்து அதாவது சினிமாவில் கொலை பண்ணுற மாதிரி கொலை பண்ணுவீங்களா ரியல் லைஃப்பில், அப்படி சினிமாவில் பண்ணுற மாதிரி பண்ணுவீங்களா, இப்படிலாம் வந்து ஒரு அபத்தமான கேள்விகள்லாம் வந்து பார்த்து கேட்குறாரு. அதுக்கு பிருத்திவிராஜ் பதில் சொல்கிறாரு, ஆமாம் நான் எங்கள் வீட்டில் வந்து பல பேரை கொலை பண்ணி புதைச்சி வச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. அதாவது அவர் கோவம் வந்துச்சு சொன்னாரா, இல்லை வந்து அவரும் நகைச்சுவையாக எடுத்து சொன்னாரா இல்லையோ, இப்படி கேள்விகளை எங்களுடைய டீம் ப்ரிப்பேர் பண்ணி தருது அப்படிங்கிறாரு. சரி, இவர் ஒரு டீம் ப்ரிப்பேர் பண்ணி தருதுன்னா அந்த டீம் யார்? அந்த டீம் இவருடைய இன்ஃப்ளூயன்ஸில் இவருடைய தலைமையில தானே இருக்குது. சரி, அந்த கேள்விகளை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்களா? அந்த கேள்விகளை நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்களா? என்ன கேட்க போகிறோம், என்ன கேட்கலாம், என்ன கேட்கக்கூடாதுங்கிறது உங்களுக்கு தெரியாதா? எதுவுமே தெரியாமல் அவங்க கொடுத்ததை நீங்கள் குருட்டாம்போக்கா நீங்கள் பேசுகிறீங்கன்னா அப்போ உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டிங்க, உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி அங்கே தரம் தாழ்ந்து போகுது. இப்போ சமீபத்தில் வந்து நேற்றுக்கு ramzan பண்டிகை நடக்கும்போது எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கும்போது இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான். ஒரு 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 இடத்துல நின்று ஒரு 10 ரூபா கட்டு ஒரு கட்டை வச்சுக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு கோயில் வாசல்லையோ இல்லை ஏதோ ஒரு தர்மம் பண்ணுற ஒரு சும்மா சாதாரண ஒரு ரோட்டில் கூட பாருங்களேன், கொடுத்துக்கிட்டே வாங்களேன். அப்போ எத்தனை பேர் வந்து எனக்கு கொடு உனக்கு கொடு எனக்கு கொடுன்னு போட்டி போடுவாங்க.
காரணம் என்னன்னா வறுமை, பாவர்ட்டி. நம்ம இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா வறுமையான நாடு. இந்தியாவே வந்து கஷ்டத்துக்குள்ள இருக்காங்க. ஒருவேளை சாப்பாடுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்லலாம். இங்கே டோல்கேட்லாம் நம்ம எத்தனையோ டோல்கேட்டில் அதாவது நம்ம கடந்து போயிருக்கோம். நம்ம காரில் போகிறோம், நம்ம டூ வீலரில் போகிறோம். பல நேரங்களில் டோல்கேட்லாம் நீங்கள் பாருங்கள், பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலில், கடுமையான இந்த மே மாத வெயிலில் கூட அந்த சின்ன சின்ன பசங்க, பெண்கள், ஆண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளரிக்காய், அந்த மாங்காய், அப்புறம் இந்த பைனாப்பிள், அப்புறம் அவிச்ச வேர்களை, இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு சின்ன சின்ன கவரில் எடுத்துட்டு ஒரு 20 ரூபா கிடைக்குங்க. அந்த 20 ரூபான்னா அதில் ஒரு முதலும் இருக்கிறதுக்குள்ள அதில் என்ன லாபம் கிடைச்சிரும்? ஒரு 10 ரூபா கிடைக்குமா? சரி, ஒரு 100 இது வித்துற முடியுமா? எவ்வளவு கஷ்டம் பாருங்க. பின்னாடியே ஒரு கார் விற்பாங்க, கார் கண்ணாடி இறங்கும், எவ்வளோம்மா கேட்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில முட்டாள்கள், சில பைத்தியக்காரங்க இருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை பெரிய பிராண்டட் ஷாப்லேயோ போனீங்கன்னா எதுவுமே கேட்க முடியாது. அதாவது பெரிய ஹோட்டல், நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு ஏன் காஃபி 450 ரூபா போட்டிருக்க, ஒரு 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுன்னு கேட்க முடியுமா? ஆனால் இங்கே வந்து கேட்பாங்க, ஏமா 10 ரூபாய்க்கு கொடு, 10 ரூபாய்க்கு கொடுத்தா நான் வாங்குறேன், இப்படிலாம் பேசுகிற ஆளுங்களாம். இவங்களுக்கு எல்லாத்தையும் மீறி, போராட்டங்கள் மீறி அந்த கார் நகர்ந்துரும், டோலுக்கு நகர்ந்துட்டே இருக்கும். அந்த காசுக்காண்டி அவங்க பின்னாடி ஓடுவாங்க, சார் காசு காசு காசுன்னு. இந்த மாதிரியெல்லாம் வறுமை இருக்குது நம்ம நாட்டில், இந்த மாதிரியெல்லாம் கஷ்டம் இருக்குது நம்ம நாட்டில். அப்படி இருக்கும்போது இந்த பணம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த பணம் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்குறது வந்து அவங்க சந்தோஷமாக அதை எடுத்துகிட்டு போய் பயன்படுத்தணும். நீங்கள் வந்து கொடுக்கும் போதே முகம் சிரிச்சுட்டு கையை நீட்டாத கால் நீட்டாத எல்லாருக்கும் தான் கொடுக்க போகிறோம், வெயிட் பண்ணு, நில்லு போ, ஏ அங்கே கியூல வா, அப்படி இப்படின்னு அராஜகம் பண்ணீங்கன்னா எப்படி நியாயம் அது? ஒரு பொருளை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா கொடுக்குற நீங்களும் அது சந்தோஷமாக கொடுக்கணும், வாங்குற அவங்களும் அது சந்தோஷமாக வாங்கணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தால் தான் அது தானம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்புலாரிட்டி உங்களுடைய, அதாவது வந்து இதை ஒரு வீடியோவாக்கி நீங்கள் போடுறீங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த கை கொடுக்கறது இந்த கை தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கே, நீங்கள் வந்து இதெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடணும்னு என்ன நெசசிட்டி இருக்குது? நான் கேட்குறேன், இது எதுக்கு நீங்கள் எடுத்து போடுறீங்க? நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? கொடுங்க, சந்தோஷமாக கொடுங்க, என்ன வேணுமாலும் கொடுங்க. ஆனால் வந்து இது வெளியில் எடுத்து போடணுமா? தேவையா? இது நான் அதுக்கு அவசியம் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு வந்து இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி வாரத்துக்கு ஒரு சர்ச்சை வந்து எப்படி சினிமாவில் நயன்தாரா பண்ணிட்டு இருக்காங்களோ பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நயன்தாரா பற்றி ஒரு வாரம் பேச்சு இல்லாமல் இருக்குது. ஏன் பேச்சு இல்லாமல் இருக்குன்னு தெரியல. இப்போ நாளைக்கோ நாளை கழிச்சு ஏதாவது ஒரு கண்டென்ட் வரும், அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இர்ஃபானும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ரொம்ப ரொம்ப தவறு. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க. Irfan வந்து ஒரு கோடீஸ்வர பிள்ளையோ கிடையாது, ஒரு பான் வித் சில்வர் ஃபோனோ கிடையாது. சாதாரண ஒரு ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய பாய் தான். ஸ்விக்கிலையோ ஜொமேட்டோலையோ அதில் ஒர்க் பண்ண ஒரு பாய் தான். அப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்திருக்காரு. கஷ்டப்பட்டு ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு, கஷ்டப்பட்டு ஒரு அடையாளத்தை அடைஞ்சிருக்காரு. அதுலையெல்லாம் நம்ம வந்து பாராட்டி தான் ஆகணும். அவருடைய கடுமையான உழைப்பெல்லாம் நம்ம மட்டமாக பேச முடியாது. ஆனாலும் அதாவது வந்து ஒரு மனிதன் உயர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, உயர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நிதானம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிதானத்தை நீங்கள் தவறுனீங்கன்னா எந்த காலகட்டத்திலையும் பழையபடி நீங்கள் பழைய சர்க்கிளுக்கு போயிடுவீங்க. எப்போவுமே பெரிய உயரத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிதானமே தவறக்கூடாது. அதாவது நீங்கள் பெரிய வானத்தில் பறக்கும்போது நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவ்வளோ தூரத்தில் நீங்கள் இருக்கீங்க, ஒரு செகண்ட்னா கீழே வந்து விட்டுரும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் பூமியில் நிற்கும் போது அதாவது வந்து உங்களுக்கு ஒரு தடுமாற்றம்னா கூட நீங்கள் பேலன்ஸ் பண்ணி நின்றுக்கலாம். அதனால் இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் அவருடைய உயரம், அவருடைய இன்னைக்கு இருக்கிற புகழ், அதை வந்து நல்ல விதமாக பயன்படுத்தணும். பொதுவாக என்னுடைய கருத்து என்னன்னா, இர்ஃபானை பார்த்தா தப்பான விதமாக தான் அவர் பயன்படுத்துறாரு.
கண்டென்ட்டுக்காக கண்டதையும் பண்ணும் தற்குறி தான் Irfan அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. இப்போ அவர் ஒரு மிகப்பெரிய ஃபாலோவர் கூட்டத்தை வச்சிருக்காரு. அவர் நினைச்சா நல்ல விஷயத்தை எப்படி வேணா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். ஆனா ஒருபோதும் அந்த பாதை போகாம ஒரு ஒரு முறையும் சர்ச்சைக்குரிய சமூகத்தை வந்து தவறாக வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயங்களை பண்றாரு இல்லையா? இது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் பண்றாரு, இவரை பார்த்து இன்னும் பலரும் பண்ணி சர்ச்சை ஆகினா நம்ம ஃபேமஸ் ஆயிடலாங்கிறதே ஒரு உதாரணமா எடுத்துப்பாங்க தானே சார்?
இல்லை இல்லை, நிஜமாவே நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா, இந்த யூடியூபு, இந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க. அதான் உண்மை. இதில் வந்து எப்படியாவது வியூஸ் தட்டணும், என்ன மாதிரி பேசணும், என்ன வேணாலும் பேசணும், எப்படி வேணாலும் பேசலாம், இப்படி பண்ணால் நடந்துருமா, அப்படி பண்ணால் நடந்துருமான்னு எல்லாமே ஒரு திட்டமிடுதல், ஒரு பிளானிங்கில் தான் இவங்க பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு பல விஷயங்கள் வந்து ஏற்கனவே எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அந்த பிளானை இப்படி நம்ம செயல்படுத்த போகிறோம்னு அப்படி தான் எக்ஸிக்யூட் பண்ணி செயல்படுத்துகிறாங்க. இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து இந்த வியூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு அடிமையாயிட்டார். அவர் வந்து வியூஸ் வரணும் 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 வரும், இன்னைக்கு வரும், வியூஸ் வரும், நீ பாப்புலர் ஆவீங்க, எல்லாமே கிடைக்கும். நாளைக்கு வந்து சொசைட்டியில் உங்களுடைய பேர் நிலைச்சு நிற்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தரமாக நடந்துக்கணும். நீங்கள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு உயரத்துக்கு போகும்போது உங்களுடைய தரம் எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும். தங்கத்தை நீங்கள் உரசி பார்த்தாலும் அது தங்கம் தான். புரியுதா உங்களுக்கு? சின்னதாக உரசிட்டாங்க, கொஞ்சம் தங்கம் குறைஞ்சிருச்சுன்னு கிடையாது, அது தங்கம் தான். அதே மாதிரி Irfan மாதிரியான யூடியூபர்ஸ் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. பல பேர் வந்து Irfan இன்னைக்கு பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க, அவருடைய வீடியோஸ் பார்த்து என்டர்டெயின் ஆகுறாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஏன் நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது இந்த சொசைட்டியில் சொல்கிறதுக்கு எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி உங்களையே நீங்கள் தரந்தாழ்த்துற மாதிரியான விஷயங்களை பண்ணுறீங்க? நான் கேட்குறேன், சிம்பிளாக கேட்குறேன். நேற்றுக்கு வந்த அந்த வீடியோ, ramzan வீடியோ வந்து சர்ச்சையானது, ஓகே. நான் கேட்குறேன், ஒருத்தருக்கு உதவி செய்கிறத கூட நீங்கள் வந்து வீடியோ எடுத்து ஏன் போடணும்னு நினைக்கிறீங்க? அப்போ ஏன் ஏதாவது ஒன்றில் உங்களுக்கு வியூஸ் வரணும், வியூஸ் வரணும், வியூஸ் வரணும், அந்த மென்டாலிட்டிக்கு நீங்கள் போனீங்கன்னா இது ஒரு அடிக்ஷன். ஒரு தண்ணிக்கு அடிமையானவன் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, போதையாக இருந்தாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும், சிகரெட் இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அடிமை ஆயிட்டீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையை அழிச்சிடும். அது பேசிக் ஃபார்முலா. எதாக இருந்தாலும் இருக்கும் வாழ்க்கையில். தண்ணி அடிக்காதவன், சிகரெட் அடிக்காதவன்லாம் இல்லை, இருக்காங்க சொசைட்டியில், இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அது நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கணும், நம்ம அதோட கண்ட்ரோலுக்கு போகக்கூடாது. இப்போ Irfan மாதிரி ஆளுங்கள்லாம் என்னென்னா வியூஸ் போகுது வியூஸ் போகுதுன்னு அதை அவங்க ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரசிக்க ஆரம்பிச்சோன்னு அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் போகுது. அப்படி ஒரு நிலையில் இருக்கும்போது அவங்க நிலை தடுமாறுறாங்க. உங்களுடைய நிலையில நீங்கள் ஸ்டெடியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிலை தடுமாற்றம் வராது. நீங்கள் என்னைக்கு வந்து வேற ஒரு விஷயத்துக்கு அடிமையாகி நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்சர், நீங்கள் ஒரு இதுக்கு போதைக்கு அடிமையாகிற மாதிரி வியூஸ்க்கு அடிமையாகிறீங்க. அப்போ என்னென்னமோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இது வந்து தப்பான பார்வை. அது மட்டும் இல்லாமல் Irfan மாதிரி ஆளுங்களை வந்து நிறைய பேர் இளைஞர்கள் இன்னைக்கு குறிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இர்ஃபான்லாம் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சால் அதை ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் செய்யணும். இதுதான் இர்ஃபானுக்கு எதிர்காலத்துக்கு நல்லது.
எந்நிலை வந்தாலும் தன்னிலை மறவாத நாயகர்களை தான் மக்கள் நினைவு வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது Irfan ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை ஃபாலோவர்ஸாக வச்சிருந்தாலும் தவறான வழிகளில் செல்லும் பொழுது மக்கள் விமர்சிக்க தான் செய்கிறாங்க. அவர் இது போன்ற செயல்களில் இதுக்கப்புறமாவது ஈடுபடாமல் இருக்காராங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேள்வி சந்தா. இன்னைக்கு வந்து இந்தியாவில் எந்த சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, ஒரு காலில் ஒரு ஃபோன் காலில் தொடர்பு கொள்கிற அளவுக்கு பாப்புலராக இருக்கார் ரஜினிகாந்த். இந்தியாவிலே பாப்புலராக இருக்கார் நம்மளுடைய தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார். அவரை பாருங்க, அவரை ஃபாலோ பண்ணுங்க. அவர் எந்த காலத்திலேயாவது சொசைட்டிக்குள்ள தன்னுடைய ஆணவத்தையும் அதிகாரத்தையும் திமிர்த்தனத்தையும் காமிச்சிருக்காரா? எந்த இடத்துலயாவது ராங்கா ரைட் இல்லாத விஷயங்களை செஞ்சிருக்காரா, பேசியிருக்காரா? ரஜினிகாந்த் இப்படி திமிரா நடந்துட்டாரா அப்படின்ற ஒரு எந்த இடத்துலயாவது இத்தனை 50 ஆண்டு காலில் இருந்திருக்கா? இல்லவே இல்லை. அப்பனா எவ்வளவு எளிமையான மனிதராக அவர் காமிச்சுக்கிறாரு. அப்ப அந்த எளிமையை ரஜினிகாந்தை ஃபாலோ பண்ணி எல்லாருமே பின்பற்றணும். பிரபலமா வரவங்களுக்கு ரஜினிகாந்த் ஒரு பெரிய உதாரணம்.
ஓகே சார், இர்ஃபானுடைய இந்த சர்ச்சை வீடியோ குறித்து பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.